உடல்ல நிறைய கழிவுகள் இருக்குன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுல முக்கியமாக இந்த கழிவுகளால வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா கற்கள். ஒண்ணு பித்தப்பையில கற்கள் வந்துடுது, இல்லைன்னா சிறுநீரகங்கள்ல கற்கள் வந்துடுது. உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா பித்தப்பையில் கற்கள், அதுவும் பெண்களுக்கு இப்ப அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். பித்தப்பை கற்களுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் என்னென்ன, இயற்கை வழிமுறைகள் என்ன, இது கூட ஃபேட்டி லிவர்னு ஒரு பிரச்சனை இருக்கும். இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்யூஷனும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இந்த ஸ்டோன் கரையிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம்ன்றது தேவைப்படும். அதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனா கம்ப்ளீட்டா இந்த பித்தப்பை கற்களை நம்மளால கரைக்க முடியும். ஒரு இரண்டு மாதமோ மூன்று மாதமோ தொடர்ந்து உணவு முறையை நீங்க சரியா நாங்க சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். சரிங்க, மருந்து இந்த கஷாயம் ரெகுலரா இரண்டு வேளை நீங்க தினமும் குடிக்கணும். இந்த மாதிரி டெய்லி ரெகுலரா நீங்க குடிச்சுக்கிட்டே வரும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் குணமாகுது. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha பிசிஷியன். உடல்ல நிறைய கழிவுகள் இருக்குன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுல முக்கியமாக இந்த கழிவுகளால வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா கற்கள். ஒண்ணு பித்தப்பையில கற்கள் வந்துடுது, இல்லைன்னா சிறுநீரகங்கள்ல கற்கள் வந்துடுது. உங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா பித்தப்பையில் கற்கள், அதுவும் பெண்களுக்கு இப்ப அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பித்தப்பை கற்களுக்கு ரொம்ப சிம்பிளான சொல்யூஷன் என்னென்ன, இயற்கை வழிமுறைகள் என்ன, இது கூட ஃபேட்டி லிவர்னு ஒரு பிரச்சனை இருக்கும். இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்யூஷனும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கு இந்த பதிவை முழுசா பாருங்க. பயனுள்ள நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவா லிவர் அப்படின்னு சொல்றது முக்கியமான ஒரு ஆர்கன். நம்ம உடல்ல எல்லா ஃபங்க்ஷன் கரெக்டா நடக்கணும். முக்கியமா மெட்டபாலிசம் சொல்றோம் இல்லைங்களா, இதுக்கு முக்கியமான ஒரு மெயின் ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா லிவர் தான். இப்போ இந்த லிவர்ல என்ன ரீசன்னே எனக்கு தெரியல மேம், திடீர்னு ஸ்கேன் எடுத்து பார்த்தா பித்தப்பையில கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. தேர்ட்டீன் எம்எம் சிக்ஸ்டீன் எம்எம் இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ், அதுவும் மல்டிபிள் கால்குலை இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஸோ உடனே இந்த பித்தப்பையை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, நெக்ஸ்ட் வீக் வந்துருங்கலாம் சொல்லிட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு மேம், என்ன பண்ணலாம்? இது வந்து நேச்சுரலா கரையுமா? கரையும். ஆனா என்ன தெரியுமா, எல்லாருக்கும் ஒரு அவசரம் இருக்குங்க. இது எப்ப கரையும்? ஒரு டென் டேஸ்ல தெரியுமா, ஃபிஃப்டீன் டேஸ்ல தெரியுமா? ஏங்க இந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆயிட்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸா இருந்திருக்கும், நமக்கு தெரியல. இப்போ சிம்டம்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம், நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த ஸ்டோன் கரையிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம்ன்றது தேவைப்படும். அதை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனா கம்ப்ளீட்டா இந்த பித்தப்பை கற்களை நம்மளால கரைக்க முடியும். ஒரு இரண்டு மாதமோ மூன்று மாதமோ தொடர்ந்து உணவு முறையை நீங்க சரியா நாங்க சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். சரிங்க, இந்த பித்தப்பை கற்கள் எதனால உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தப்பை அப்படின்னு சொல்றது நம்மளுடைய பைல், பித்த நீரை வந்து ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு சின்ன பேக் மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம பாட்டிமாலாம் வச்சிருப்பாங்க தெரியுமா, சுருக்கு பை, அந்த மாதிரி இருக்கும். அதுல சின்னதா ஒரு டக்ட் வந்து தான் நம்மளுடைய டைஜஷன் ட்ராக்ல அது வந்து கனெக்ட் ஆகி இதுல இருக்கக்கூடிய பித்த நீர், இந்த பைல் வந்து அப்பப்போ டைஜஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்க பித்தப்பையை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடல்ல செக்ரேட் ஆகக்கூடிய மொத்த பைலுமே அடிக்கடி உங்களுடைய டைஜஷன் ட்ராக்குள்ள வந்து விழும். அதனால என்ன ஆகும், டயரியா தான். ஸோ பித்தப்பை எடுத்தவங்க யாருன்னா இருந்தா கேட்டு பாருங்களேன், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவாங்க. ஐயோ நினைச்சு பார்க்க முடியலைங்க, திடீர் திடீர்னு லூஸ் மோஷன் ஆகுது, திடீர்னு கான்ஸ்டிபேஷன் ஆகுது, தலை சுத்தல், மயக்கம் வருது, இதுக்கப்புறமும் நான் இந்த பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதங்கள், ஒரு ஐம்பது அறுபது நாட்கள் நீங்க உங்க ஹெல்த்துக்காக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி டயட் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த பித்தப்பை கற்களை ஈஸியாக நம்மளால ரிமூவ் பண்ண முடியும். அப்படி நம்மளுடைய இந்த பித்தப்பை கற்களை எப்படிங்க கரைக்கலாம், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. அடுத்ததாக வேறு என்னங்க நம்ம ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணி ஆகணுமா, ஐயோ என்னால் இதை விட முடியாதே அதை விட முடியாதேன்னீங்கன்னா அப்போ பித்தப்பையை நீங்கள் விட்டுருங்க, ரிமூவ் பண்ணி எடுத்து போட்டுடலாம். சரி, இப்போ என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள், நிறைய ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு கட் டவுன் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட சாப்பிட உங்கள் உடலில் கற்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய டயட், ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், கொலஸ்ட்ரால் எது எதில் இருக்கலாம் நான் சொல்கிறேன். நான்வெஜ் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த பித்தப்பை கற்கள் கரையும் வரைக்கும் ஒரு ரெண்டு மாதங்களுக்கு நான்வெஜ் கண்டிப்பாக எடுக்காதீங்க. ஆயிலி டயட் நிறைய எடுக்க வேண்டாம். ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றது ஹேபிட், இல்லை பிரெட், ஹோல் பிரெட் நீங்கள் சாப்பிட்றீங்க, இல்லை குக்கீஸ், பிஸ்கட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றீங்க, நிறைய கேக் ஐட்டம்ஸ் இதில் என்னென்னவோ இப்போ வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் நிறைய மசாலா சேர்க்கக்கூடிய ஐட்டம்ஸ், நூடுல்ஸ் மாதிரி ஐட்டம்ஸோ இல்லை ஈஸியாக குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், preservatives, so ready to eat அப்படின்ற மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ், இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதிகமாக சால்ட் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்நாக்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமாக இந்த மில்க் ஷேக்ஸ் மாதிரி ஐட்டமோ இல்லை ஐஸ்கிரீம்ஸோ இல்லை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோன்னா டோட்டலாக அது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டிய ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இதுதான் சாப்பிடணும், மில்லட்ஸ் சாப்பிட்லாம். சரி, இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்னங்க செய்யணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும்னா கால் பிளாடர் ஸ்டோன் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். அதையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் உடல் உஷ்ணமாக இருந்ததுன்னா, அதிகமான உடல் உஷ்ணம் இருந்ததுன்னா அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதிகமான உடல் உஷ்ணம்னு சொல்றது இந்த பித்த நீர். ஸோ அந்த பித்தம் உடல்ல அதிகமாகும் பொழுது தான் உஷ்ணமும் அதிகமாகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக எண்ணெய் குளியல் எடுக்கணும், நீர் சத்து நிறைந்த உணவுகள் எடுக்கணும். ஸோ ஃப்ளூயிட் வந்து நம்ம பாடியில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வாங்க. ஓகே, அடுத்தது நான் என்னங்க சாப்பிடணும்? டெய்லி காலையில் நல்லா எந்திரிச்சோடனே கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிச்சிக்கோங்க, வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிக்கோங்க. டீ காஃபி கண்டிப்பாக குடிக்காதீங்க. எம்டி ஸ்டொமக்கில் நிறைய பேர் வந்து டீ காஃபி ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு டீ குடிச்சிடறேன், நாலஞ்சு காஃபி குடிச்சிடுறேன். அப்படியே இதை கட் பண்ணுங்க. இதை கட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பித்தப்பை கற்கள் கரைய ஆரம்பிக்கும். ஸோ டீ காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரி, நெக்ஸ்ட்டு நம்ம என்னங்க பண்ண போகிறோம், என்னென்னலாம் சாப்பிட போகிறோம் அப்படின்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஏதாவது ஒரு ஜூஸ், அது ஃப்ரூட் ஜூஸாக இருக்கலாம், இல்லை வெஜிடபிள்ஸ் வந்து ஜூஸாக கூட எடுத்துக்கலாம். என்ன ஜூஸ் நம்ம எடுக்கலாம்? ஸோ வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் அப்படின்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். நம்ம உடலில் எங்கே கற்கள் இருந்தாலும் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு வாழைத்தண்டு ரொம்ப முக்கியங்க. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டு பயன்படுத்திக்கலாம். சரி, வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சிக்கலாம். அடுத்தது அடுத்த நாள் என்ன பண்ணலான்னா வெள்ளை பூசணி இல்லை மஞ்சள் பூசணி ஜூஸ் குடிக்கலாம். கொத்தவரங்காய் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ், அதாவது வெள்ளரிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸை ஜூஸாக போட்டு காலையில் குடிச்சிக்கோங்க. இதில் வந்து மைல்டாக ஒரு ரெண்டு பிஞ்ச் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு ஒரு நான்கு ஐந்து துளிகள் சேர்த்து குடிச்சிக்கலாம். ஸோ இதில் முக்கியமான ஒரு ஜூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தக்காளி. தக்காளி ஜூஸ் குடிக்கும்போது உடலில் என்னங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தேவையில்லாத கழிவுகள் வெளியேறிடுங்க. நம்ம பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வெளியேறதுக்கும் கட்டை வந்து கிளியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு தக்காளி ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கின்ல வந்து உங்களுக்கு நிறைய பிக்மெண்டேஷன் இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கும் நீங்கள் டொமேட்டோ ஜூஸ் தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் வகைகளை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ நிறைய பேர் என்னென்னமோ நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஆலிவ் ஆயிலில் நான் வந்து எடுத்துக்கிறேன், ஆலிவ் ஆயிலில் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஆல்ரெடி பிபிஓ கொலஸ்ட்ராலோ வந்து அதிகமாக ஆயில் வந்து கன்சியூம் பண்ண வேண்டாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது வேறு என்னங்க ஃப்ரூட் ஜூஸில் நான் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கிரேப் ஜூஸ் உங்களுக்கு முக்கியமானது. பன்னீர் திராட்சை இருக்கு இல்லைங்களா, அந்த திராட்சையை நம்ம வந்து ஜூஸ் மாதிரி குடிக்கலாம். ஸோ கருப்பு திராட்சை ஜூஸ் குடிச்சிக்கலாம். மாதுளை சாறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆப்பிள் ஜூஸ் குடிக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். இந்த ஜூஸ் காலையில் ஒரு காய்கறி ஏதாவது ஒன்று ஜூஸ் குடிச்சிட்டோம்னா ஈவினிங் இந்த ஜூஸை குடிக்கலாம். ஸ்பெஷலாக இதற்கான லிவர் கேர் கஷாயம் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்கோங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட பதினொன்னுலேருந்து பதிமூன்று மூலிகைகள் சேர்ந்தது. இது எல்லாமே கற்கரைச்சி செய்கை லித்தோட்ரோஃபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்கரைச்சி செய்கை, ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு செய்யக்கூடியது தான். ஸோ இந்த மருந்து, இந்த கஷாயம் ரெகுலராக இரண்டு வேளை நீங்கள் தினமும் குடிக்கணும். இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் குணமாகுது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சிறுகண் பீளை ஒரு முக்கியமான மூலிகை, மூக்கிரட்டை, யானை நெரிஞ்சில். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்ந்து மற்ற மூலிகையும் சேர்த்து கொடுக்கக்கூடியதான் இந்த லிவர் கேர் கஷாயம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இது கூட நம்ம குரு மருந்தும் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு பித்தப்பையில் கற்கள் குணமாக ஆரம்பிக்கும். ஸோ நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த மாதிரி உணவுகள் நான் எதெல்லாம் தவிர்க்கணும்னு சொன்னனோ அது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிட்டு கடகடன்னு இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம காலையிலே என்ன பண்ணலாம்னா மில்லட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஃபுட்டோடையே சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகுது, வெயிட் லாஸ் ஆகுது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் குணமாகுது. ஸோ உடலே உங்களுக்கு புத்தம் புதுசாக மாறின மாதிரி இருக்கும். பித்தப்பை கற்களும் உங்களுக்கு கரைய ஆரம்பிக்கும். மேலும் இது தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.